அனைவருக்கும் வணக்கம் டென்த் நியூ தமிழ் புக் இயல் நான்கு விரிவான விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது ஐயங்களை நீக்குகிறது பழைய தவறான புரிதல்களை நீக்குகிறது எண்ணங்களை மாற்றுகிறது அறிவியலால் ஒரு காலத்தில் நிறுவப்பட்டிருந்த கருத்து பின்னால் மறுக்கப்படுவதும் நேர்கிறது மீண்டும் புதிய தடங்களை பதித்து புதிய பாதையிலே அறிவியல் இயங்குகிறது இயற்கையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் அறிவியல் சிந்தனை போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது அதிலும் தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ளாத இயலாத நிலையிலும் அறிவியலின் இயக்கும் தன்மையை அறிந்து புது உண்மையைச் சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லை பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிட்டுகிறார்கள் ஆசிரியர்கள் அவர்களை ஒருங்கிணைந்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்திற்கு அழைத்துச் செல்கின்றனர் முன்பதிவு செய்திருந்த நேரத்தில் கோளரங்கம் செல்கின்றனர் அவர்களை கூலரங்க இயக்குனர் வரவேற்று பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் செயல்பாடுகளை அறிமுகம் செய்கிறார் இயக்குனர் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது இங்கு பத்து காட்சிக் கூடங்கள் உள்ளன பரிணாம வளர்ச்சி பூங்கா புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா இயந்திரவியல் பூங்கா முதலியவை இங்கு உள்ளன மேலும் குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகளை கொண்ட பூங்காவும் இங்குள்ளது மாணவர் இங்குள்ள கோளரங்கம் பற்றி கூறுங்கள் ஐயா இயக்குனர் இந்த கோளரங்கம் தனித்துவம் வாய்ந்தது இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூத்தி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது சரி அனைவரும் உள்ளே சென்று இருக்கையை அமருங்கள் இயக்குனர் தனக்குரிய இடத்தில் அமர்ந்து கொள்கிறார் கோல வடிவமான அவ்வரங்கத்தின் மேலுள்ள அரைவட்ட வானத்திரை செயற்கை வானமாக விரிகிறது விண்வெளியில் உள்ள கோள்களின் இயக்கம் குறித்தான காணொலி சிறிது நேரம் திரையில் வருகிறது அண்டவெளியின் காலம் குறித்தான விளக்கம் தொடங்குவதற்கு முன் திரையில் சக்கர நாற்காலிகள் அமர்ந்துள்ள ஒருவரின் படம் தெரிகிறது அரங்கில் முழு அமைதி இயக்குனரின் கணீர் என்ற குரல் பின்னணியில் விளக்கமளிக்கிறது இவரை உங்களுக்கு தெரிகிறதா மாணவர்கள் உச்சு பார்க்கின்றனர் தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது கீழிருந்து சில பற்கள் மேல் உதட்டை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சக்கர நாற்காலி அவரின் கன்னத்தின் தசைகள் சித சிறிது அசைகின்றன அவரது படத்தின் கீழ் மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை புத்தி கூர்மை அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல அது அறிவின் மாயையே என்ற தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றுகின்றன மாணவர்கள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என முணுமுணுக்கிறார்கள் ஆம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் தற்காலத்தில் ஐன்ஸ்டைன் என்று அழைக்கப்படும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் திரையில் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் தோற்றத்தை பார்த்து இவர் ஏன் இவ்வாறு ஆனார் இயக்குனர் இங்கிலாந்தின் மருத்துவமனை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தோரு வயது இளைஞர் அனுமதிக்கப்பட்டார் மருத்துவத்திற்கு பின் அவர் இன்னும் சில திங்களே உயிர் வாழ்வார் என்னும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் அறிக்கை தந்தனர் பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் அமிட்ரோபிக் லாச்சரல் செலுரோசிஸ் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவு மேலும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இயங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் மூச்சு குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்தார் இறுதியாக எஞ்சியது கண்ணத்தின் தசையசைவும் கண் சுமிட்டலும் மட்டுமே உடலில் மீதமுள்ள அத்தனை உறுப்புகளும் செயலிழந்து விட்டன கண்ணத்தசைய கண்ண தசையசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார் அவரின் ஆய்வு ஆய்வுகளுக்கு துணையாக செயற்கை நுண்ணறிவு கணினி செயல்பட்டது மாணவர் அவர் ஆராய்ச்சியின் முடிவுகள் எவ்வாறு அமைந்தன பேரண்ட கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் பிக் பேங் தியரி உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார் இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார் பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒன்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார் தெரிந்து தெளிவோம் கருந்துளை நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் உளிர்கின்றன அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய இருப்பு விசை கூடுகிறது அதனால் விண்மீன் சுருங்க தொடங்குகிறது விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்துவிடுகிறது அப்படி ஓர் உண்மைதான் கருந்துளைகள் பற்றியதும் புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளுக்கெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர் தாம் கருந் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பிள்ளைக்குள் செல்கிற எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது உள்ளே ஈர்க்கப்படும் இவ்வாறே உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததலால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார் இயக்குனர் கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து ஈவெண்ட் ஹரிசோன் கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகளும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது இது கருந்துளை பற்றிய முந்தைய கருத்துக்களை தலைகீழாக புரட்டி போட்டது முன்னர் ரண்டவரியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது ஆனால் ஹாக்கிங் கருத்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார் மாணவர் யாரெல்லாம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அறிவியல் முன்னோடிகளாக இருந்தனர் ஐன்ஸ்டைன் நியூட்டன் நியூட்டன் முதலானோர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் இவர் அவர்களுக்காக அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகிறார் நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வ வகித்த கணக்கியல் துறையின் லூக்காசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீபன் ஹாக்கிங்கும் வகித்திரு வகித்திருக்கிறார் ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணிதச் சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளைச் சொன்னார் அவர் காலத்தில் இஇக்குவல் எம் எம்சி ஸ்குவாட் எனும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நூறு ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டுகொண்டது கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டீன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருத்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது மாணவர் உலகம் புரிந்து கொண்டது என்றீர்களே பொதுமக்கள் எல்லோரும் அதை விளங்கி கொண்டார்களா ஆம் பெரும்பாலும் அறிவியல் உண்மைகளை அறிவியல் அறிஞர்கள்தான் புரிந்து கொள்வார்கள் ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார் விருதுகளை பெருமைப்படுத்திய நாயகர்கள் ஒரு சிலரே அந்த வகையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்னென்ன விருதுகளை பெற்றார் அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களுக்கு புரியும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பல அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது பிரசிடல் மெடல் ஆஃப் அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது உல்ஃப் விருது பவுண்டேஷன் பிரைஸ் காப்லி பதக்கம் காப்லி மெடல் அடிப்படை இயற்பியல் பரிசு ஃபண்டமெண்டல் ஃபிசிக்கல் பிரைஸ் என அவர் பெற்ற விருதுகள் அவரால் பெருமையடைந்தன ஹாக்கிங் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தது அறிவியலை பொறுத்தவரை ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம் ஆனால் அந்த தற்செயலிலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது இம்மூன்று அறிவியலாளர்களும் அவரவர் காலத்தில் இந்த பேரண்டத்தை பற்றி இருந்த புரிதலை பல வளர்த்தவர்கள் பேரண்டத்தை பற்றி மனித இனம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள் ஹாக்கிங்குடைய துணிச்சல் உறுதி அறிவாற்றல் நகைச்சுவை உணர்வு முதலானவை உலக மக்களால் என்றும் நினைவு ஹாக்கிங் கலிலியோவின் நினைவு நாளில் பிறந்து கலிலியோ நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைன் பிறந்த நாளில் இறந்தது தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரின் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று எவற்றையெல்லாம் கூற முடியும் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளின் தொடக்கவிலா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளின் தொடக்க விழாநாயகர் என்ற சிறப்பை பெற்றார் அடுத்த தலைமுறை பெருவடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார் சூடான காட்சி நிரம்பிய பலூனில் வானில் பறந்த பறந்து தனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினார் போயிங் எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் அறுபது வயசுல சூடான காட்சி நிரம்பிய பலூ பலூனில் வானில் பறந்து பிறந்த கொண்டாடினார் போயிங் எழுநூத்தி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் மாணவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன உடலில் ஏற்பட்ட உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமைத்தன்மை இல்லாமல் இருப்பதே குறையாகும் என்ற உண்மையை உலகிற்கு எடுத்து காட்டியவர் ஸ்டீஃபன் இயக்குனர் அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரை பற்றிய குறும்படத்தை இப்போது திரையில் காண்போம் திரையில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை குறும்படம் திரையிடப்படுகிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங் நூல்கள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்கள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி பரி படிகளுக்கு மேல் விற்பனையானது முன்தோன்றிய மூத்தக்கொடி கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அகனானூறு தொன் தொண்ணூத்தி மூன்று இருபது முதல் இருபத்தி ஒன்று வரிகள் கரூர் மாவட்டத்தின் கருவூர் கரூரை தான் கருவூர் என்று கூறுகிறார்கள் அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது கூறியவர் ஐன்ஸ்டைன் வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் இவ்விருவரின் கூற்றுகள் பாடப்பகுதி உணர்த்தும் கருத்துக்களை ஒப்பிடுக புக் பேக்கில் உள்ள சில இம்பார்டன்ஸ் பார்க்கலாம் முக புத்தக வலையின் அதாவது ஃபேஸ்புக் முகம் தெரியா நபரிடையே இனம்புரியா உறவு முறை நட்பெனும் சங்கிலிக்குள் நாடெல்லாம் சங்கமிக்கும் வாடிக்கை செய்பவரின் கேளிக்கை கூத்துகளை வேடிக்கை பார்ப்பதனை வாழ்க்கை என கொண்ட பலர் தேடியுமே கிடைக்காத தேசம் கடந்த உறவுகளை இணையத்தின் தேடலினால் நிமிடத்தில் அறியும் சிலர் பகடிகளின் பகிர்ந்தளிப்பும் விருப்பத்தின் தெரிவிப்பும் கருத்துக்களின் பரிமாற்றம் தினமும் இங்கு இடம்பெறுமே பலர் அறிந்த பாடல் வரையும் பகலுணவின் சுவையினையும் பாட்டி தந்த பரிசினையும் பறைசாற்றும் வாய்ப்பிதுவே புகைப்படத்தில் தெரிந்த முகம் பார்த்ததும் மோர் பார்த்ததுமோர் சிரிப்பு உரையாடல் செய்கையிலே அர்த்தமற்ற கலகலப்பு பரீட்சைக்கு முன்தினமும் புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடிவரைக்கும் திறந்து வைப்பது வைப்பது இதுவன்றோ புத்தகத்தின் மத்தியிலே மயிலிறகை வைத்தவர்கள் முக புத்தகத்தை திறந்தவுடன் உணர்வுகளை வைப்பதேனோ கூறியவர் டெபோரா பர்னாந்தோ இலங்கை தமிழ் கவிஞர் டெபோரா பர்னாந்தோ இலங்கை தமிழ் கவிஞர் காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேக்குமா எல்லா பறவைகளுக்கும் காது உண்டு செவி துளைகள் இறகுகளால் மூடியிருக்கும் மற்றபடி பாலூட்டிகளில் உள்ளது போலவே புற செவிமடல் இருக்காது காகத்திற்கு காது உண்டு காது கேட்கும் பறவைகளுக்கு பார்த்தல் கேட்டல் உணர்வு நன்றாக வளர்ச்சி பெற்று இருக்கும் சுவைத்தல் உணர்வு குறைவாகவும் நுகர்தல் உணர்வு இல்லை என்றே கூறலாம் யுரேக்கா யுரேக்கா அறிவியல் வெளியீடு நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்படவை தாங்கே குழாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறி படைத்தோம் உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம் பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ பாரதியார் கலைச்சொல் அறிவோம் நானோடெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம் அல்ட்ரா வயலட் ரைஸ் புற உதா கதிர்கள் ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம் காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள் நூல் நூலாசிரியர் பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீல மேனி அன்றாட வாழ்வில் அறிவியல் ச தமிழ் செல்வன் காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் நன்றி